அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இன்று துல்ஹஜ் மாதத்துடைய பதினெட்டாவது நாளையிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாளில் ஏதாவது ஒரு விசேஷம் இருக்கிறதா? உங்களுக்கு யாராவது தெரியுமா? இந்த நாளில் ஏதாவது ஒரு விசேஷம், இந்த நாளுக்கு சிறப்பு ஏதாவது இருக்கிறதா மார்க்கத்தில்? அல்லது இது ஏனைய நாட்களை போன்ற ஒரு சாதாரணமான நாளா? வெள்ளிக்கிழமை நான் கேட்கவில்லை. துல்ஹஜ் மாதத்துடைய பதினெட்டாவது நாள், பதினெட்டாவது நாள் வெள்ளிக்கிழமையும் வரலாம், சனிக்கிழமையும் வரலாம், எந்த நாளிலும் வரலாம். எனவே இந்த பதினெட்டாவது நாளையில ஏதாவது விசேஷம் இருக்கிறதா? எங்களை பொறுத்தவரையில எந்த விசேஷமும் கிடையாது. நாங்கள் முஸ்லீம்களாக இருக்கிறோம். எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்ததும் அல்லாஹு தாலா இறக்கி வைத்த குர்ஆனிலே இருந்து நபி அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தால் எங்களுடைய மார்க்கம். இந்த மார்க்கத்திலே துல்ஹஜ் மாதத்துடைய பதினெட்டாவது நாளில் எந்த விசேஷமும் எங்களுக்கு சொல்லப்படவில்லை. ஆனால் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய பதினெட்டாவது நாள் ஒரு வழிகட்ட கூட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு பெருநாளாக இருக்கிறது. நாம் ஹஜ்ஜு பெருநாள், நோன்பு பெருநாளை எப்படி கொண்டாடுகிறோமோ அதை விட மிக முக்கியமான ஒரு பெருநாள் தினமாக இந்த நாளை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். யார் தெரியுமா அவர்கள்? அவர்கள் தான் ஷியாக்கள். அவர்களை பொறுத்தவரையிலே இது அவர்களுடைய நூல்களிலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்றால், ஹஜ்ஜு பெருநாளை விட, நோன்பு பெருநாளை விட சிறந்த ஒரு நாள் துல்ஹஜ் மாதத்துடைய பதினெட்டாவது நாள் என்று எழுதியிருக்கிறார்கள். மிக சிறப்பான ஒரு நாளாக அவர்கள் கருதுகிறார்கள். ஏன் இப்படி அவர்கள் இந்த நாளை கருதுகிறார்கள் அப்படி என்றால் அதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. இதனால் தான் ஈராக்குடைய ஈராக்குடைய அரசாங்கம், அவர்களுடைய அந்த பிரிவினைவாத அரசாங்கம், இனவாத மதவாத அரசாங்கம் என்ன செய்கிறது என்றால், ஷியாக்களுடைய அந்த அரசாங்கம் இந்த நாளை தேசிய தினமாக அறிவித்து, விடுமுறை தினமாக அறிவித்து அவர்களுடைய அந்த ஷியா இனவாதத்தை காட்டியிருக்கிறார்கள். வரலாற்றிலே ஷியாக்கள் இந்த நாளை ஆரம்ப காலத்தில் இல்லை, பிற்பட்ட காலத்திலே அவர்களுடைய பெருநாளாக கொண்டாடி வருகின்றார்கள். ஏன் அப்படி என்றால், இந்த நாளில் தானாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எனக்கு பின்னால் இவர்தான் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்று பையத் எடுத்தார்களாம் சஹாபாக்களிடத்திலே. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட சஹாபாக்களிடத்திலே நபி அவர்கள் ஹஜ்ஜிலே இருந்து திரும்பி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது கதீர் கும் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே வைத்து இந்த பையத்தை எடுத்ததாக சொல்கிறார்கள். மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையிலே கதீர் கும் என்ற ஒரு இடம் இருக்கிறது. ஜுஹ்ஃபாவுக்கு பக்கத்திலே கதீர் என்று சொன்னால் மழை பெய்தால் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய ஒரு சாதாரணமான குளம் போன்ற அமைப்பை உடையது ஹும் என்று சொல்லக்கூடிய அந்த இடம். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய அந்த அந்த குளத்துக்கு பக்கத்திலே நபி அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எல்லா மக்களுக்கும் முன்னால் அழைத்து எனக்கு பின்னால் இவரை ஹலீஃபாவாக ஆக்கிவிட்டேன் என்பது போன்று சொன்னதாக இவர்கள் சொல்கிறார்கள்.
ஆனால் இது உண்மை கிடையாது. இதனுடைய வரலாறு என்ன என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நாளை இவர்கள் இன்னொரு நாளுக்கு இந்த நாள் உடன்படுகிறது. என்ன நாள் தெரியுமா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய பதினெட்டாவது நாளில் தான் அவர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள்? கொலை செய்யப்படுகிறார்கள். இது வந்து ஒரு கவலைகரமான ஒரு சம்பவம், அப்படியா இல்லையா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அநியாயமாக ஹவாரிஜுகளால் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இந்த செய்தி யாருக்கு சந்தோஷமானது? ஷியாக்களுக்கு சந்தோஷமானது. எனவே இந்த நாளில் அவர்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த நாளில் இரண்டு வகையில் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார்கள். வெளிப்படையாக நாங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரான ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம் என்று சொன்னால் முஸ்லிம்கள் எல்லாம் எதிர்ப்பார்கள். ஷியாக்கள் அவர்கள் யகூதிகளை விட மோசமாக நபி அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் இஸ்லாத்துக்கு அநியாயம், முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்தவர்களாக இருந்தாலும் பெரும்பாலும் முஸ்லிம் சமுதாயத்தோடு தான் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் வாழ்ந்த அந்த சமுதாயத்திலே அவர்கள் வெளிப்படையாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரான ஒரு பெருநாள் தினம் என்று சொன்னால் மக்கள் எதிர்த்து விடுவார்கள். அதனால் அவர்கள் இந்த ரெண்டும் ஒன்று சேரக்கூடிய நாளையிலே அவர்கள் இதை வெளிப்படுத்துகிறார்கள். இதனுடைய சிறப்பு என்ன தெரியுமா? அவர்களிடத்திலே இன்றைய நாளிலே நோன்பு நோற்பது சிறந்தது. அப்படி நோன்பு நோற்றால் அறுபது மாதங்கள் செய்த பாவங்களுக்கு என்ன செய்யப்படும்? பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே மாதிரி இன்னொரு அவர்களுடைய நூலிலே காஃபியிலே இன்னொரு அறிவிப்பிலே எப்படி வருகிறது என்றால், அறுபது வருடங்கள் செய்த குற்றங்களுக்கு பரிகாரம். எப்படி என்று பாருங்கள். இந்த நாளில் நோன்பு நோற்பது அரபா தினத்திலே நோன்பு நோற்பதை விட சிறந்ததாக இருக்கிறது அவர்களிடத்திலே. எனவே ஏன் இப்படியெல்லாம் சிறப்பு இவர்கள் சொல்கிறார்கள் என்றால், இந்த நாளை அவர்கள் கண்ணியப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களுடைய அடிப்படை கோட்பாடு என்னதான்? இமாமா கோட்பாடு. அதாவது நபி அவர்களுக்கு பிறகு ஹலீஃபாவாக யார் வர வேண்டும்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அடிப்படை கோட்பாடு. இந்த நாளில் தான் அல்யோம அக்மல்து லக்கும் தீனக்கும், அதாவது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்றைய தினம் நான் உங்களுடைய மார்க்கத்தை என்ன செய்து விட்டேன், பூர்த்தி செய்து விட்டேன் என்ற அந்த வசனம் இறங்கியதாக இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு தெரியும் எந்த நாளில் இறங்கியது? அரபாவுடைய தினத்திலே இறங்கியது. அப்படியா இல்லையா? சஹீஹான ஹதீஸ் புகாரியிலே இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய குப்பையிலே என்ன இருக்கிறது என்றால், இந்த நாளில் தான் எது இறங்கியதாம்? இந்த வசனம் இறங்கியது என்று சொல்கிறார்கள். இது ஒரு தவறான கருத்து. இந்த வரலாற்றை நாங்கள் முஸ்லிம்கள் எங்களுடைய நூல்களிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த கதீர் கும் என்று சொல்லக்கூடிய இடத்திலே வைத்து ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அந்த உரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் உங்களுக்கு எனக்கு பின்னால் இரண்டு விஷயங்களை நான் விட்டு செல்கிறேன். சகலைன், இரண்டு பாரமான முக்கியமான விடயங்களை நான் விட்டு செல்கிறேன் என்று சொல்கிறார்கள். அதிலே ஒன்று என்னவென்றால் கிதாபுல்லா, அல்லாஹு தஆலாவுடைய வேதம்.
பில்லாஹி வஸ்தம்சிகு பிஹி, அல்லாஹ்வுடைய வேதத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபீஹில் ஹுதா வன் நூர், அதிலே நேர்வழியும் ஒளியும் இருக்கிறது என்று நபி அவர்கள் அந்த குர்ஆனை பற்றி சொல்கிறார்கள். அந்த ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஹஸ்ஸ அலா கிதாபில்லாஹி வரகப ஃபீஹி, அல்லாஹ்வுடைய வேதத்திலே ஆர்வமூட்டினார்கள், அதிலே மக்களுக்கு ஆசையூட்டினார்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வஅஹ்லி பைத்தி, நபி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? வஅஹ்ல பைத்தி, நான் இரண்டாவது விடயம் நான் விட்டு செல்லக்கூடியது என்னுடைய குடும்பத்தவர்கள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய குடும்பத்தவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், உதக்கிருக்குமுல்லாஹ் ஃபீ அஹ்லி பைத்தி, என்னுடைய குடும்பத்தார் விஷயத்திலே நான் அல்லாஹு தாலாவை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் என்று சொல்கிறார்கள். மூன்று முறை சொல்கிறார்கள். அதாவது நான் மௌத்தானதற்கு பிறகு என்னுடைய குடும்பத்தார் விஷயத்திலே நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த இப்படி நபி அவர்கள் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கிறது, ஒரு பின்னணி இருக்கிறது. ஏன் இப்படி நபி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு இடத்திலே இந்த உபதேசத்தை செய்கிறார்கள்? இன்னும் இது முஸ்லிம்லே வரக்கூடிய அறிவிப்பு, அஹ்மதிலே வரக்கூடிய வேறு கிரந்தங்களிலே வரக்கூடிய அறிவிப்பிலே நபி அவர்கள் இன்னொரு செய்தியையும் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? மன் குந்து மௌலாஹு ஃபஅலியுன் மௌலா, நான் யாருடைய நேசனாக இருக்கிறேனோ அவருக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நேசனாக இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். நான் யாருக்கு நேசனாக இருக்கிறேனோ, யார் என்னை விரும்புகிறாரோ அவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் என்ன செய்ய வேண்டும், விரும்ப வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே எங்களுக்கு சொல்கிறார்கள். இந்த இவர்கள் ஷியாக்கள் இதை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்றால், மன் குந்து மௌலா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் நபி அவர்களுக்கு பிறகு ஹலீஃபாவாக வர வேண்டும். நபி அவர்களுடைய மௌலா, அதாவது மௌலாவுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கிறார்கள் என்றால் ஹலீஃபாவுடைய என்ற அர்த்தம் கொடுக்கிறார்கள். ஆனால் இப்படி அர்த்தம் அரபு மொழியில் கிடையாது. அரபு மொழியில் மௌலா என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மௌலா என்றால் ரப் என்ற அர்த்தம் இருக்கிறது, இரட்சகன், இறைவன் என்ற அர்த்தம் இருக்கிறது. அதே போன்று மாலிக், ஒரு விஷயம் ஒன்றை சொந்தமாக்கி கொண்டவன், ஒன்றுடைய எஜமான் என்ற அர்த்தம் இருக்கிறது. அதே போன்று அல் முஅத்திக், அதாவது அவர் அடிமையை உரிமையிட்டவன் என்ற அர்த்தம் இருக்கிறது. அதே போன்று அல் முஹிப், ஒரு நேசித்த நேச நேசத்துக்குரியவர், நேசிக்கக்கூடியவர் என்ற அர்த்தம் இருக்கிறது. முஹப் நேச நேசிக்கப்படுவன் என்ற அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே இப்படிப்பட்ட பல அர்த்தங்கள் இருக்கிறது. அப்தன் அர்த்தம் இருக்கிறது, அடிமை என்ற அர்த்தமும் இருக்கிறது. இப்படி பல அர்த்தங்கள் இந்த மௌலா என்ற சொல்லுக்கு இருக்கிறது. ஆனால் அரபு மொழியிலே ஹலீஃபா என்ற அர்த்தத்துக்கு இந்த மௌலா என்ற சொல் எந்த காலத்திலும் என்ன செய்யப்படவில்லை, பயன்படுத்தப்படவில்லை.
எந்த காலத்திலும் பயன்படுத்தப்படவில்லை. இவர்கள் மொழி ரீதியாகவும் இதுக்கு தவறான ஒரு அர்த்தத்தை என்ன செய்கிறார்கள், கொடுக்கிறார்கள். இன்னும் பல வகையிலே என்ன செய்கிறது, இது முரண்படுகிறது. அதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இப்படிப்பட்ட ஒரு உரையை அந்த இடத்திலே நிகழ்த்த வேண்டும் என்பதற்குரிய வரலாற்று பின்னணி என்ன என்பதை நாங்கள் பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். ஒரு படையை நபி அவர்கள் அனுப்புகிறார்கள். பின்னர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அனுப்புகிறார்கள். அங்கே அந்த படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜிலே இருக்கின்ற பொழுது அந்த படை யமனிலே இருந்து திரும்பி வருகிறது. இப்படி திரும்பி வரக்கூடிய அந்த காலகட்டத்திலே சில சம்பவங்கள் நடக்கிறது. அந்த சம்பவங்களின் காரணமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இன்னும் சில சஹாபாக்களுக்கும் இடையிலே கசப்பான உணர்வுகள் என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. அதிலே வரலாற்றிலே வரக்கூடிய அது அறிவிப்பாளர் வரிசையோடு வரக்கூடிய அந்த செய்திகள்ல என்ன வருகிறது என்றால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனிமத்து சொத்துக்களை பிரிக்கின்றார்கள். கனிமத்து சொத்துக்களுக்கு தெரியும், பிரித்தால் யுத்தத்திலே கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருட்கள், எதிரிகள் விட்டு செல்லக்கூடிய பொருட்கள், அல்லது அவர்களை வெற்றி பெற்று அவர்களிடம் எடுக்கக்கூடிய பொருட்கள், இந்த பொருட்களை ஐந்தில் ஒரு பகுதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரும், அவருடைய குடும்பத்துக்கு வரும். எனவே இந்த கனிமத் ஹுமுஸ் பிரித்த பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அது ஒரு பகுதி வருகிறது. அதிலே ஒரு அழகான ஒரு அடிமை பெண் இருக்கிறார். அந்த அடிமை பெண்ணை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய சொத்தாக மாறியதற்கு பிறகு அவர் அதை எடுக்கிறார், அந்த பெண்ணோடு உறவு கொள்கின்றார், அவர் தனக்காக சொந்தமாக்கி வைத்துக் கொள்கின்றார். எனவே இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உரிமை. ஆனால் சில சஹாபாக்களுக்கு இது பிடிக்கவில்லை. ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரி சொத்து பிரித்ததற்கு பிறகுதான் எடுத்தார்கள். இதுக்கு சில சஹாபாக்கள் முரண்பட்டார்கள், கவலைப்பட்டார்கள். புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடத்தில் இதை முறைப்பட்டார்கள். இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யமனிலே இருந்து வருகின்ற பொழுது அங்கே உள்ள உள்ள அவரோடு சென்ற தோழர்கள், படையினர்கள் ஒரு அனுமதி கேட்டார்கள். அதாவது ஜகாத் ஒட்டகங்களிலே நாங்கள் ஏறி பயணிக்குவதற்கு எங்களுக்கு அனுமதி தாருங்கள், எங்களுடைய ஒட்டகங்கள் கடுமையாக சிரமப்பட்டு விட்டது, நீண்ட தூர பயணம், அதனால் ஜகாத் ஒட்டகத்திலே எங்களுக்கு பயணிப்பதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டார்கள். ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜகாத் ஒட்டகத்தில் போவதற்கு உங்களுக்கு அனுமதி தர மாட்டோம், இது பொதுவான முஸ்லிம்களுடைய சொத்து என்று சொல்லிவிட்டார்கள். அனுமதி கொடுக்கவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவசரமாக வரவேண்டியிருந்தது மக்காவுக்கு, நபி அவர்களை ஹஜ்ஜிலே சந்திப்பதற்காக வேண்டி. ஹதியுடைய ஒட்டகங்களை எடுத்துக்கொண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவசரமாக மதீனா அதாவது மக்காவுக்கு வருகிறார்கள். படை பின்னால் வருகிறது. ஒரு படை வருகின்ற பொழுது காலம் அதிகமாக எடுக்கும். ஒரு தனிய மனிதர் வருகின்ற பொழுது அவசரமாக வந்து விடுவார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள், நபி அவர்களோடு ஹஜ்ஜி செய்கிறார்கள். மீண்டும் பின்னால் அந்த படையை ஹஜ்ஜி முடித்ததற்கு பிறகு வரவேற்பதற்காக வேண்டி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போகிறார்கள். இடையிலே போகிறார்கள். அவர்கள் வரும் வருகின்ற வகையிலே சந்திக்கிறார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள், ஜகாத் ஒட்டகங்களிலே பிரயாணம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் யாரை இன்னொரு அவருக்கு பின்னால் அமீராக நியமித்தாரோ அவர் அனுமதி கொடுத்திருக்கிறார் ஜகாத் ஒட்டகத்தில் என்ன செய்வதற்கு, பிரயாணம் செய்வதற்கு. இதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக அவருடைய அந்த அவரை அமீராக நியமித்ததற்கு கண்டிக்கிறார். இதனால் அங்கே சில மனக்கசப்புகள் ஏற்படுகிறது. இது இரண்டாவது காரணம். இன்னொரு காரணம் என்னவென்றால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமனிலே இருந்து சில ஆடைகளை கொண்டு வந்தார். இந்த ஆடைகளை இந்த அமீர் என்ன செய்தார் என்றால், மக்கள் அதாவது அவரோடு வந்த அந்த படையினருக்கு அணிவித்தார். புது ஆடைகளை அணிவித்து அணிந்து கொண்டு வந்தார் வந்தார்கள். இதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதையும் கண்டித்தார். என்றால் இந்த ஆடை வந்து அவர்களுக்குரியதல்ல, எனவே இதையும் கண்டித்தார். இப்படி கடுமையாக சற்று நடந்து கொண்டால் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டிய இடமாக இருந்தது. நபி அவர்கள் இதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சரி கண்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே இப்படி கடுமையாக நடந்து கொள்வார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் சில சஹாபாக்களுக்கு வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டதனால் இது மதீனாவிலே போய் இது பூதாகரமாக மாறிவிடக் கூடாது, அங்கே முனாஃபிக்குகள் இருக்கிறார்கள், அவர்கள் இதை பெரிசாகிவிடக் கூடாது என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்து என்ன செய்தார்கள் என்றால், மக்காவிலே வைத்து இந்த இது சம்பந்தமான உரை நிகழ்த்தவில்லை. மக்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய அரபா மைதானத்திலே இந்த உரை நிகழ்த்தினால் இந்த நிகழ்ச்சியோடு சம்பந்தப்படாதவர்களுக்கும் இந்த செய்தி போகும். அவர்களுக்கு இந்த செய்தி தேவையா? தேவை கிடையாது. பல பகுதியிலிருந்து மக்கள் வந்திருப்பார்கள். இந்த செய்தி யாரோடு சம்பந்தப்பட்டது? மதீனா வாசிகளோடு சம்பந்தப்பட்டது. மதீனாவிலே இருந்து சென்ற படை, அப்படியா இல்லையா? அப்ப இது மதீனா வாசிகளுக்கு மட்டும் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. அதனால் மக்கள் எல்லாம் சென்றதற்கு பிறகு மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையிலே ஒரு இடத்துக்கு வந்த பொழுது நபி அவர்கள் மக்களை அழைத்து ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். என்ன உரை நிகழ்த்துகிறார்கள் என்றால், அலி அவர்களை நீங்கள் கோபிக்க கூடாது என்பதுதான் அந்த உரையுடைய சாராம்சம். என்னை நீங்கள் விரும்புவதாக இருந்தால் அலியையும் நீங்கள் என்ன செய்யுங்கள், நேசியுங்கள், அவரையும் விரும்புங்கள் என்பதுதான் அது. இதை தவிர இதிலே ஹிலாபத்துக்கு நபி அவர்கள் என்ன செய்யவில்லை, பொறுப்பை கொடுக்கவில்லை. இந்த நிகழ்ச்சி நடந்ததற்கு பிறகு துல்ஹஜ் மாதம் பதினெட்டாவது நாளிலிருந்து அறுபது நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள், வஃபாத்தாகி விடுகிறார்கள். அப்படி வஃபாத்தாகின்ற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் சஹாபாக்கள், முஹாஜிர்கள், அன்சார்கள் எல்லாம் இறுதியிலே ஒன்றுபட்டு ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் யாரும் சொல்லவில்லை, அலி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி அவர்களை தான் ஹலீஃபாவாக ஆக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சொன்னார்களா? அப்படி யாரும் சொல்லவில்லை. அறுபது நாளில் என்ன செய்ய மாட்டார்கள், மறந்துவிட மாட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வாதிடவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாதிட்டார்களா? எனக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு நான் தான் ஹலீஃபா என்று சொன்னார்களா? இல்லை. எனவே சஹாபாக்கள் இப்படி விளங்கவே இல்லை. முஹாஜிர்கள், அன்சார்கள் இந்த இந்த மௌலா என்ற சொல்லுக்கு ஹலீஃபா என்ற அர்த்தத்தை என்ன செய்யவில்லை, விளங்கவில்லை. ஒரு விஷயத்தை குர்ஆனிலே சுன்னாவிலே வந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் தான் அதை சரியாக விளங்குவார்கள் மற்றவர்களை விட. அப்படியா இல்லையா? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? ஃபைன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். அவர் நபியுடைய தோழர்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அப்படி நீங்கள் ஈமான் கொண்டால் என்ன செய்வீர்கள்? நேர்வழி பெற்று விடுவீர்கள். நீங்கள் எப்படி சஹாபாக்களை பார்த்து சொல்கிறான், நீங்கள் எப்படி ஈமான் கொண்டிருக்கிறீர்களோ அதுபோன்று யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்கள் அல்லாதவர்களும் யாராக இருந்தாலும் மற்றவர்கள் இஸ்லாத்திலே வரக்கூடியவர்கள் நபியுடைய தோழர்கள் எப்படி நம்புகிறார்களோ அப்படி நம்பினால் என்ன செய்வார்கள்? நேர் வழி பெற்று விடுவார்கள். அப்படி என்றால் அப்படி நம்பாவிட்டால் என்ன செய்வார்கள்? வழிகட்டு விடுவார்கள். எனவே ஷியாக்கள் அன்சார்கள் முஹாஜிர்கள் இந்த ஹதீஸை எப்படி விளங்கினார்களோ அப்படி விளங்கவில்லை. அதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வழிகேடர்கள். இது ஒரு விஷயம். மொழி ரீதியாகவும் இதற்கு அந்த அர்த்தம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களும் அப்படி விளங்கவில்லை. அன்சார்கள் முஹாஜிர்கள் தோழர்கள் விளங்கவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்படி விளங்கவில்லை. இதை இன்னும் உறுதிப்படுத்துவதற்கு இன்னொரு சம்பவம் என்னவென்றால், முஸ்னத் அஹ்மதிலே வரக்கூடிய ஒரு செய்தி. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்திலே நாலாவது ஹலீஃபாவாக வந்து கூஃபாவிலே கவர்னராக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ரஹ்பா என்று கூஃபாவிலே இருக்கக்கூடிய ரஹ்பா என்ற அந்த இடத்திலே ஒரு கூட்டம் அன்சாரிகளை சேர்ந்த ஒரு கூட்டம் வருகிறார்கள். அவர்களிலே அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். வந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், யா மௌலானா, எங்களுடைய மௌலானாவே, எங்களுடைய மௌலாவே அப்படி சொல்கிறார்கள். உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எப்படி நீங்கள் இதை சொல்வீர்கள்? வாந்தும் கோமுன் அரப், நீங்கள் அரபு மக்களாக இருக்கிறீர்கள், எப்படி என்னை மௌலானா என்று அழைப்பீர்கள் என்று கேட்கிறார்கள். ஏன் அப்படி கேட்டார்கள் தெரியுமா? மௌலானா என்ற சொல்லுக்கு தலைவரே, ஆட்சி தலைவரே, கவர்னரே என்ற அர்த்தம் கிடையாது. அப்படி அர்த்தம் இருந்தால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்திருக்க மாட்டார்கள். அமீருல் முஃமினீன் என்ற அர்த்தம் இருந்தால், ஹலீஃபா என்ற அர்த்தம் இருந்தால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை கூடாத ஏன் சொல்கிறீர்கள் கேட்பார்களா? கேட்க மாட்டார்கள். சரி சொல்லி அமீர் முஃமினீன் என்ற அர்த்தத்திலே சொல்கிறார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள்? உங்களுக்கு தெரியாத நீங்கள் அரபு சமுதாயமாக இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்றால், அன்றைய காலத்திலே மௌலா என்று சொல்வது யாருக்கு என்றால் எஜமானுக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவார்கள். ஒரு அடிமை தன்னை உரிமையிட்டு எஜமானுக்கு என்ன செய்வார்கள்? மௌலா என்று சொல்வார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்கள் யாரையும் உரிமையிடவில்லை. எனவே அவர்கள் அரபு சமுதாயம், அவர்களுடைய வம்சம் அறியப்பட்டவர்கள், அவர்கள் அடிமையாக இருந்து உரிமை உரிமையிடப்பட்டவர்கள் இல்லை. அதனால் அவர்கள் சொல்கிறார்கள், எப்படி நீங்கள் எனக்கு மௌலா என்று சொல்கிறீர்கள்? அப்போது அவர்கள் சொல்கிறார்கள், ஏன் தெரியுமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீர் கும் என்ற இடத்திலே வைத்து இந்த ஒரு செய்தியை சொன்னார்களா இல்லையா? மன் குன்து மௌலாஹு ஃபஅலியுன் மௌலா, யார் தன்னுடைய என்னுடைய நேசனாக இருக்கிறாரோ அலி அவருடைய நேசனாக, நான் யாருக்கு நேசனாக இருக்கிறேனோ அலியும் அவருடைய நேசன் நபி அவர்கள் சொன்னார்களே, அதனால் தான் சொல்கிறோம் என்றார்கள். அதை நபி அலி ரலியல்லாஹு அவர்கள் பேசாம இருந்தார்கள். அதுக்கு பிறகு எனவே எந்த அர்த்தத்திலே அப்போது அங்க மௌலா என்று சொல்லப்படுகிறது? நேசன் என்ற அர்த்தத்திலே தான் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. ஹலீஃபா என்ற அர்த்தம் இருந்தால் அலி ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்திருக்க மாட்டார்கள், மறுத்திருக்க மாட்டார்கள்.
இது ஒரு விஷயம். அடுத்ததாக இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவருக்கு தான் ஹிலாஃபத் வர வேண்டும் அப்படி என்றிருந்தால் தெளிவான வார்த்தையால் சொல்லியிருப்பார்கள். அப்படியே இல்லையா? இப்படியான பல அர்த்தங்கள் தரக்கூடிய அதிலே ஹலீஃபா என்ற அர்த்தம் கிடையாது. அப்படி அவர்கள் சொல்வது போன்று இருக்குது என்று வைத்துக் கொண்டாலும் மொழியிலே பல அர்த்தம் இருக்கக்கூடிய ஒரு சொல்லை என்ன செய்ய மாட்டார்கள், கொண்டு வந்து இதுக்கு இந்த இந்த அடிப்படை ஷியாக்களுடைய மதுஹபுடைய கொள்கையுடைய அவருடைய மதத்துடைய அடிப்படையே என்னதான், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு ஹலீஃபா என்கிறது. எனவே இப்படி அடிப்படையான ஒரு விஷயத்தை நிறுவுவதற்கு இப்படியான ஒரு செய்தியை என்ன செய்ய மாட்டார்கள், கொண்டு வர மாட்டார்கள், தெளிவாக சொல்லி இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் எங்கே வர வேண்டியதில்லை, கதீர் கும் என்ற இடத்துக்கு வர வேண்டியதில்லை. எங்கே சொல்லி இருக்க வேண்டும்? அரபாவிலே எல்லா மக்களும் ஒன்று கூடிய இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் ஏன் அங்கே சொல்லாமல் இங்கே வந்து சொல்கிறார்கள்? இங்கே உள்ளவர்களோடு சம்பந்தப்பட்டது, தேவையில்லாமல் எல்லா மக்களிடத்திலும் சொல்லி என்ன செய்ய தேவையில்லை, பிரச்சனையை உண்டு பண்ண தேவையில்லை என்பதனால் என்ன செய்கிறார்கள், அங்கே சொல்லாமல் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் இந்த கதீர் கும் என்று சொல்லக்கூடிய இந்த நாளை பெருநாளாக இவர்கள் கொண்டாடுகிறார்களே, இது மார்க்கத்திலே இல்லாத ஒரு விடயம். இப்படி ஒரு பெருநாள் இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி இருப்பார்கள். எங்களுக்கு இரண்டு பெருநாளை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி வரலாற்றிலே எப்போது பெருநாளாக கொண்டாடப்படுகிறது அப்படி என்றால், இமாம் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய அல் பிதாயா வன் நிஹாயா என்று சொல்லக்கூடிய நூலிலே, வரலாற்று நூலிலே என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது ஹிஜ்ரி முன்னூற்று ஐம்பத்து இரண்டாவது ஆண்டு, ஹிஜ்ரி முன்னூற்று ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு என்ன முஇஸ்ஸுத் தௌலா இப்னு புவை என்று சொல்லக்கூடிய ஒருவர் ஷியாக்கள் ஆட்சியாளர், அவர் தான் இதை பக்தாதிலே முதன் முதலாக கொண்டாடுகிறார். மக்களுக்கெல்லாம் இரவுலே கடையை திறக்க சொல்லி, பெருநாளாக அதை கொண்டாட சொல்லி, குடலெல்லாம் ஊத சொல்லி, இப்படி ஒரு பெரும் கொண்டாட்டகரமான ஒரு நிகழ்ச்சியாக யார் உருவாக்குகிறார்? இந்த ஷியா ஆட்சியாளர் தான் முதல் முதலாக உருவாக்குகின்றார் முன்னூற்று ஐம்பத்தி ரெண்டு. அதுக்கு முன்னால் இது கொண்டாடப்பட ஒரு பெருநாளாக இது கொண்டாடப்படவும் இல்லை. அதே போன்று எகிப்திலே மக்ரீசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், எகிப்திலே முன்னூற்று அறுபத்தி இரண்டாவது பத்து வருடத்துக்கு பிறகு அங்கே இந்த கொண்டாட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இப்படி இன்றைக்கு உலகத்திலே இது ஷியாக்களுடைய முக்கியமான பெருநாளாக கொண்டாடுகிறார்கள். இன்றைக்கு நீங்கள் நஜிஃபிலே பார்க்கலாம், கடுமையான ஒரு கொண்டாட்டமாக அவர்கள் இன்றைய இன்றைய நாளை அவர்கள் கொண்டாடப்படுவதை உங்களுக்கு தொலை தொடர்பு சாதனங்களூடாக கவனிக்க முடியும். எனவே இது ஒரு அடிப்படை இல்லாத ஒரு விடயம். எனவே அவர்களுடைய மதத்தை பொறுத்தவரையிலே அவர்களுடைய மதத்திலே எல்லா அதிகமான விஷயங்கள் பொய்யின் அடிப்படையிலே தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிறுவப்பட்டிருக்கிறது.
இப்போது எங்களுக்கு தெரியும், அவர்களுடைய இந்த அடிப்படை விஷயத்தை நிறுவுவதற்கு குர்ஆனிலே ஆதாரம் இல்லை, ஹதீஸிலும் என்ன இல்லை, தெளிவான ஆதாரம் கிடையாது. ஹதீஸிலும் தெளிவான ஆதாரம் கிடையாது. அதனால் இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆனுடைய வசனங்களுக்கு பொய் பிழையான விளக்கங்கள் கொடுக்க வேண்டும். அதனுடைய மொழி ரீதியான அர்த்தம் இல்லாத அர்த்தத்தை என்ன செய்ய வேண்டும்? அல்லது சஹாபாக்கள் கொடுக்காத விளக்கத்தை கொடுப்பார்கள். அல்லது என்ன சொல்வார்கள்? சஹாபாக்கள் இந்த விஷயத்தை குர்ஆனிலே மறைத்து விட்டார்கள் என்று சொல்வார்கள். இன்னும் சொல்ல போனால் ஷியாக்களிலே உள்ள அறிஞர்கள், சில அறிஞர்கள் கூட என்ன, பழைய அறிஞர்கள் கூட என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இந்த ஹதீஸ் மன் குந்து மௌலாஹு அலியுன் மௌலா மௌலா என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் ஹதீஸ் வந்து இமாமத்தை நிறுவுவதற்கான ஆதாரம் கிடையாது என்று அவர்களிலே சில பேர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸுடைய இறுதி பகுதியில இன்னும் சில விஷயங்கள் வருகிறது. வாலிம் அல்லாஹும்ம வாலிமன் வாலா வஆதிமன் ஆதா, அதாவது யா அல்லாஹ், யார் அவரை நேசிக்கிறாரோ நீயும் அவரை நேசித்து விடு, யார் அவரை பகைக்கிறாரோ நீயும் அவரை பகைத்து விடு. இது வந்து பலவீனமான செய்தி. பலமானது என்று வைத்துக் கொண்டாலும் அது ஷியாக்களுக்கு எதிரானதுதான். ஏன் எதிரானது தெரியுமா? அதிலே வரக்கூடிய வாலி, நேசி என்ற அர்த்தத்திலே தான் வருகிறது. மௌலா என்று சொல்லும் வாலி என்று சொல்லும் ஒரே சொல்லிலும் தான் வந்திருக்கிறது. எனவே மௌலா என்பதற்கு நேசம் என்றுதான் அர்த்தம் என்பதை இன்னும் உறுதிப்படுத்துகிறது. இந்த வார்த்தை இன்னும் உறுதிப்படுத்துகிறது. இதல்லாமல் இன்னும் சில வார்த்தைகள் வந்திருக்கு. எல்லாமே என்ன செய்து பலவீனமான செய்திகள். இன்னும் சொல்ல போனால் அலி ரலியல்லாஹு அவர்களே அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நஹ்ஜுல் பலாகா என்று சொல்லக்கூடிய நூலிலே அவர் என்ன சொல்கிறார் என்றால், என்னை கலீஃபாவாக நீங்கள் நியமித்தீர் நியமித்தீர்கள், நான் கலீஃபாவாக ஆகுவதற்கு எனக்கு எந்த விருப்பமும் இல்லை, எனக்கு எந்த எந்த தேவையும் இல்லை என்றெல்லாம் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு அவர் எழுதிய கடிதத்தில் நஹ்ஜுல் பலாகாவிலே வரக்கூடிய செய்தியிலே என்ன வருகிறது என்றால், அவர் என்ன சொல் அலி ரலியல்லாஹு அவர்கள் என்ன எழுதினார்களாம்? முஹாஜிர்கள் அன்சார்கள் சேர்ந்து என்னை அபூபக்கர் உஸ்மான் உமர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை எப்படி கலீஃபாவாக தேர்ந்தெடுத்தார்களோ அதுபோன்று அவர்கள் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எனவே முஹாஜிர்கள் அன்சார்களுடைய சொல்தான் செல்லுபடியானது, அவர்களுடைய மசூரா தான் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது. எனவே யார் இங்கே அந்த நேரத்தில் இருக்கிறாரோ அவருக்கு வேறு அபிப்பிராயம் சொல்ல முடியாது, யார் அந்த இடத்தில் இருக்கவில்லையோ அவர் அதை மறுக்க முடியாது என்று சொல்கிறார்கள். எனவே ஹிலாபத் என்பது மசூரா, முஹாஜிர் அன்சார் போன்ற பெரிய அறிஞர்களுடைய மசூராவின் அடிப்படையிலே தான் ஆட்சி தீர்மானிக்கப்படும் என்பதை தான் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்களே தவிர நான் தான் ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு ஆட்சி என்று சொல்லவில்லை. அவர்களுடைய நூலிலே அவர்களுக்கு எதிராக என்ன இருக்கிறது இருக்கிறது. எனவே இந்த விஷயங்களிலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய இலங்கை நாட்டை பொறுத்தவரையிலே இன்று தீவிரமாக இந்த ஷியாக்களுடைய கொள்கை பரவிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதை அதிகமாக அவர்கள் பரப்புகிறார்கள், இந்தியாவிலும் தான் தமிழ்நாட்டிலும் தான். ஆனால் இலங்கையை பொறுத்தவரை நான் அறிந்தவரையிலே அதிகமாக அவர்கள் தீவிரமாக செயல்படுகிறார்கள். மக்களுக்கு மத்தியிலே, எதுவும் தெரியாத மக்களுக்கு மத்தியிலே சென்று இப்படியான பல சந்தேகங்களை போடுகிறார்கள். மக்களுக்கு எதுவும் தெரியாது, எனவே அவர்கள் உடனே நம்பி விடுகிறார்கள். அவர்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் ஏற்கனவே அறிஞர்கள் பதில் சொல்லி இருக்கிறார்கள். அதற்கு தேவையான பதில்கள் நூல்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அது பொதுமக்களுக்கு தெரியாது. அவர்களிடத்திலே வந்த உடனே இப்படியான சந்தேகங்களை போடுவார்கள், ஒரு வசனத்தை சொல்வார்கள், ஒரு ஹதீஸை சொல்வார்கள், இப்படி இருக்கிறது என்பார்கள், அப்படி என்பார்கள். எனவே மக்கள் நம்பி விடுவார்கள், மக்களுக்கு எதுவும் தெரியாது. எனவே அதனால் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இப்படியான செய்திகளை அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அதிகமாக அவர்கள் மன்குந்து மௌலா மன்குந்து மௌலா அலியும் மௌலா என்ற ஹதீஸை அதிகமாக மௌலா என்ற ஹதீஸை அதிகமாக சொல்வார்கள். எனவே அதனுடைய அர்த்தம் என்ன என்று நீங்கள் தெரிந்து வைத்திருந்தால் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு என்ன செய்து விடலாம், இவர்கள் தவறாக தான் சொல்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ளலாம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எங்கள் அனைவருக்கும் நேரான வழியை காட்ட வேண்டும். ஷியாக்களுக்கும் அல்லாஹு தாலா நேரான வழியை காட்ட வேண்டும். அவர்களுடைய வழிகேட்டிலிருந்து அவர்களை பாதுகாத்து நல்வழியின் பக்கம் அவர்களை அல்லாஹு தாலா இட்டுச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.